வணக்கங்க. கொடைக்கானல் சீரீஸில் இப்போ எந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோமா, தூண் பாறை. தூண் பாறைக்கு தான் இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். போனாலும் இயற்கை நம்மளை தடுக்கும். டிராஃபிக்கை பாருங்கள், நல்ல டிராஃபிக்கு, கூட்டமும் அதிகமாக இருக்குது. இந்த நவம்பர் மாதத்தில் கொஞ்சம் கிளைமேட் ஜம்முன்னு இருக்குது. கொஞ்சம் வந்தீங்கன்னா கிளைமேட்டை அனுசரித்து வாங்க. மழை பெய்யுது, மிஸ்ட்டு சேருது, கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு வாங்க. மேலே நல்ல ஒரு கிளைமேட்டுங்க. அப்படியே நம்ம டூ வீலர்லேயே ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல நம்மளால் பார்க் பண்ண முடியாது. கொஞ்சம் தூரம் போயிட்டு வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வர்றோம். நம்ம வந்தோம்னா இந்த கேரளாக்காரங்க தான் ஓவர், ஃபுல்லாக அடைச்சி நிற்கிறாங்க. அவங்களும் ரசிகர்கள் தானே. ஏன்னா அவங்க ஊரில் இல்லாததான் நம்ம ஊரில் இருக்குது அப்படின்னு நினப்போம் நம்ம. பட் அவங்க கொடைக்கானல் ஊட்டியில் ரொம்ப விரும்புகிறாங்க கேரளா மக்கள். சரி வாங்க, வந்த வேலையை பார்ப்போம். தூண்பாறைக்கு போவோம். தூண்பாறை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி நல்ல மிஸ்டாக இருக்குது. தூண்பாறை தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஏன்னா இப்போ எல்லாம் ஒரே டிக்கெட்டு தான். நீங்கள் பாட்டுக்கு உள்ளே ஒரு டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு சல்லு சல்லு சல்லுன்னு உள்ளே வந்துக்கிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், இறங்க வர்றப்பயே தெரிஞ்சு போச்சு, ஃபுல் மிஸ்டாக இருக்குது. யானையை பார்த்தீங்களா? அங்கே மோயர் சதுக்கத்தில் ஒரு காலை பெரிய இது பார்த்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு யானை, ரெண்டு ஆண் யானை ஒரு பெண் யானை மாதிரி இருக்குது. ஃபோட்டோலாம் பயங்கரமாக எடுக்கிறாங்க. நம்ம ஊருக்காரங்கன்னு இல்லைன்னு தெரியுது பார்த்தாலே. நல்லா இருக்கு யானை. சரி கீழே போவோம் அப்படின்ட்டு கீழே போயிட்டே இருக்கோம். போனால் தூண் பாறை தெரியல, மிஸ்டில் மறைய ஆரம்பிக்குது. நல்லா என்ஜாய் பண்ணுறாங்கய்யா. நம்மெல்லாம் கடந்து வந்துட்டோம். தூண் பாறை அப்படி இப்போ தான் மறைக்க ஆரம்பிக்குது பாருங்கள். ரெண்டு பிளவு பாறை இருக்கும். அந்த பிளவு பாறையை பார்க்க தான் இங்கே வர்றது. ஆனால் இன்னைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையால் நம்ம பார்க்க முடியலை. ஆனால் ஃபுல் மிஸ்ட்டு, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, என்ஜாய்மெண்ட்டு தான். நல்லா இருந்துச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோங்க. உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்து ரசிச்சுட்டு அப்புறமா தான் அடுத்த பாயிண்ட்டுக்கு கிளம்பணும். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்க வேண்டியது அந்த யானைக்கிட்ட நின்று ஃபோட்டோஸ் எடுக்கலாம். கீழே எங்கே தூண் பாறை தெரிஞ்சுன்னா இங்கே தூண் பாறைக்கிட்ட நின்று நல்லா நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கலாம். வந்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கிள கிளம்பலாம்.
இது நல்ல ஒரு பாயிண்ட் தான். இப்படி நம்ம கேமராவும் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படியே போயிட்டு வந்துருச்சு. மிஸ்ட்டு பாருங்க, இந்த மிஸ்ட்டை ரசிக்க தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். கொஞ்சம் சளியும் பிடிச்சிருக்கு. நல்லா இருக்குது கிளைமேட்டு, அதுக்கேற்ற மாதிரி மழையும் பெய்யுது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாங்க. டிராஃபிக்கும் அதிகமாக இருக்குது. உங்கள் சேஃப்டி முக்கியம். வர்றப்போ பொறுமையாக வரணும். ஒவ்வொன்றையும் பார்த்து வாங்க. அவ்வளோதான் இன்ஸ்ட்ரக்ஷனு, வேறு ஒன்றும் இல்லை. வந்தால் நல்லா பார்க்கலாம். ஒரு ஒன் ஹவர் உட்காந்து ரசிச்சுட்டு அப்படியே நம்ம வாடு கிளம்பி போய்க்கினே இருக்கலாம். நல்லா இருந்துச்சுங்க தூண்பாறை. என்ன கொஞ்ச நேரம் பார்க்க முடியல, பார்த்துருந்தா உங்களுக்கு எடுத்து காமிச்சிருப்பேன். நானும் கொஞ்சம் மிஸ்ட்டு விலகும் விலகும் விலகுன்னு பார்த்தேன், ஒன்றும் விலகுற மாதிரி தெரியல. அதனால் நம்மளும் வீடியோ பதிவு முடிச்சுக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. நல்ல மிஸ்ட்டுங்க. ஏன்னா டைம் போகிறதே தெரியாது. நம்ம போக போக அப்படியே டக்கு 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 டக்குன்னு போயிட்டே இருக்கும். சரிங்க உறவுகளே, நல்லா மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்போதைக்கு தூண் பாறையிலேருந்து நம்ம கிளம்பலாம். உண்மையிலே அழகிய தூண் பாறைங்க, நல்லா என்ஜாய்மெண்ட். நன்றி உறவுகளே.